ஒரு நாள் எனக்கு ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த கொங்கு மண்டலத்துல ஒரு ஒருத்தங்க வந்து கருத்தரித்த இல்ல குழந்தை பெற்ற ஒரு அம்மாவுக்கு வந்து வீட்டுல வந்து ஒரு ரசம் வச்சிருந்தாங்க. அதை கேட்டா என்ன ரசம்னா இது பேர் செலவு ரசம்னாங்க. நான் உடனே செலவு ரசம்னா என்ன அர்த்தமா, அதுக்கு செலவு ரசம்னா என்ன அப்படின்னு அர்த்தம்னா அவங்களுக்கு தெரியல. இல்லை எங்க வீட்டுல வந்து இது மாதிரி ஒரு குழந்தை பேர் வந்தா அது கொடுக்குற ஒரு வழக்கம். ஆனால் எனக்கு மனசுல புரியவே இல்லை, எதற்காக செலவு ரசம் என்று பேர் வைக்கிறாங்க. பல பேருக்கு உங்களை தெரியுமா இருக்காது செலவு ரசம். ரொம்ப மெய் சிலிர்த்து போனேன் அந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கப்புறம். அப்ப அழகா ஒரு பெரியவர் சொன்னாரு, சார் பொதுவா ரசத்துக்குரிய எல்லா பொருளும் எங்க தோட்டத்திலேயே கிடைக்கும், எல்லாம் எடுத்துட்டு சில பொருட்களை விலை கொடுத்து வாங்கி வருவோம், அது ஒரு செலவு. அந்த விலை கொடுத்து வாங்கி வர்ற பொருளும் சேர்த்து என் மகள் மிகச்சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் பயன்படுத்தக்கூடிய ரசம் செலவு ரசம் என்றார். எவ்வளவு முக்கியமான விஷயம், கொண்டாடப்பட வேண்டியது. ஒரு ஒரு பொருளுக்கு பின்னாடியும் ஒரு கருத்து இருக்கு. அப்போ ஒரு செலவு, இது எனக்கான செலவு, எனக்கு விலை அதிகம், நான் வெளியே வாங்கி கொடுக்கணும், என் பொருள் மட்டும் பத்தாது, எனக்கு பிறக்க போற குழந்தை மிகச் சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சமூகம் ஒரு சொல்லை எப்படி அழகா கொண்டு வந்திருக்கு. அப்போ அப்படி ஒரு நீண்ட ஒரு விஷயத்திலிருந்து வந்த எத்தனை பொருட்கள் நம்ம கிட்ட இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இந்த குப்பை உணவுக்கு பின்னாடி போய் ஏன் போகணும்?